நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, அந்த போலி ரேணுகாவை காப்பாற்ற போய் தான் நம்ம மல்லிக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்குதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நம்ம மல்லி வந்துட்டு இந்த செயலில் தான் வந்துட்டு அறிவாளியாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தா இந்த சுடரி. ஆனால் இப்போ சண்டையிலையும் வந்துட்டு இவ பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாளே, கண்டிப்பாக வந்துட்டு இவளை விட்டால் எல்லாரையுமே வந்துட்டு அடித்து தும்சம் பண்ணுருவா. அதுக்கு முன்னாடி வந்துட்டு இவளுடைய மண்டையை உடச்சி நம்மளுக்கு தேவையானதை வந்துட்டு நம்ம இந்த கதிரேசங்கிட்ட எடுத்துகிட்டு வர சொல்லணும்னு இந்த சுடரி அவளுடைய ஆட்டத்தை வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு இவங்களை வந்துட்டு எப்படியாச்சும் காப்பாற்றணும், அதனால் வந்துட்டு நம்ம திரும்ப நம்மளுடைய விஸ்வரூபத்தை காப்பாற்றலான்னு இவங்க இந்த ரவுடி கும்பலை நம்ம மல்லி பயங்கரமாக அடி பொழந்துட்டு இருக்காங்க. எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் இந்த போலி ரேணுகா வந்துட்டு நம்ம மல்லியோட மண்டை அடித்து உடைச்சது மட்டும் இல்லாமல், இங்கே பாரு, நீ வந்துட்டு இப்போ சண்டை போடுறேன்னா நீ வந்துட்டு உடனே ஃபைட்டர்லாம் கிடையாது, இது எல்லாமே நான் போட்டு வச்ச சதி திட்டம், அதில் வந்துட்டு வசமாக நீ சிக்கிட்ட, எங்கள் அறிவியல் மட்டும்தான் வந்துட்டு நீ எல்லாரையும் உயர்ந்தவளாக இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல எல்லா கலைகளும் வந்துட்டு உனக்கு ரொம்பவே பிரமாதமாக வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த போலி ரேணுகா இந்த சுடரி வந்துட்டு சொல்லியாங்க. அதே சமயம் இப்போ ஒரு பக்கம் நம்ம கதிரேசனும் நம்ம விஜயும் ரொம்பவே தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சோ மல்லிக்கும் இந்த ரேணுகாவுக்கும் அவங்கள வந்துட்டு எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு. ஆனால் கூந்தமல்லியை தாண்டி வந்துட்டு அந்த ஒரு கார் போயிருக்கிறதா போலீஸும் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒரு வேளை வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு இந்த ராஜேஸ்வரியோட சதி திட்டமாக தான் இருக்குமோன்னு நம்ம விஜய் வந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு இந்த ராஜேஸ்வரியோட கிட்ட போய் கேட்டாங்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்ற உண்மை வந்துட்டு தெரிய வந்துருச்சுங்க. இந்த சுடர் இருந்துக்கிட்டு எதுக்காக இப்படி வந்துட்டு இந்த ஒரு ட்ராமாவை பண்ணியிருப்பாங்கன்னு ரொம்பவே நமக்கு நல்லாவே தெரியுங்க. அந்த ஒரு கீ நாள் தான், அந்த ஒரு கீ மட்டும் இருந்தால் கண்டிப்பாக இவங்களுடைய தலையெழுத்து வந்துட்டு மாறிட போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம மல்லியை வந்துட்டு மண்டை அடித்து உடச்சது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியோட விஸ்வரூபத்தை இப்போ தாங்க இந்த சுடரி பார்க்க போகிறாங்க. ஏன்னா ஒரு அடி அடிச்சதுமே வந்துட்டு நம்ம மல்லி வந்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துருவா. எப்படியாச்சும் வந்துட்டு கதிரேசங்கிட்ட அவங்க ஃபோன் பண்ணி வர்றதுக்கு முன்னாடி நம்ம சுடரி வந்துட்டு கட்டி போட்டு என்னை வந்துட்டு கட்டிட்டு இருக்காங்க, உன்னை வந்துட்டு கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டி தாங்க அந்த ஒரு கீயை வந்துட்டு வாங்குவாங்க. ஆனால் நம்ம மல்லியோட சுயரூபத்தை இப்போ இருக்க இந்த ரேணுகை பார்க்க கிடையாதுங்க. ஏன்னா என்னுடைய உயிரே போனாலும் கண்டிப்பாக விஜய் சாருக்கும் கதிரேசன் அப்பாவுக்கும் நான் துரோகத்தை பண்ண மாட்டேன், உன்னை வந்துட்டு கையும் காலமாக பிடிச்சி தராமல் என்னோட உயிர் போகாதுன்னு இந்த ரேணுகாவை திரும்ப வந்துட்டு அடி வெளுக்க போகிறாங்க. நம்ம மல்லி நம்ம கதிரேசனும் நினச்சது எல்லாமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. ஏன்னா கதிரேசனுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் இந்த ரேணுகாவோட மனநிலை பாதிக்கப்பட்டது எப்படியாச்சும் காப்பாற்றிட்டா போதும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம ம மனோகரனும் நம்ம மல்லி வந்துட்டு முன்கூட்டியே பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. எந்த ஒரு சதி திட்டத்தில் இவ சிக்காதவ இப்போ இவ்வளோ கீழ்த்தரமாக கேவலமாக வந்துட்டு இவங்க போட்டு வச்ச வலையில் சிக்கிட்டாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் ரொம்பவே வந்துட்டு நம்ம மல்லிக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. ஏன்னா இந்த விஜய் வந்துட்டு அளவு கடந்த பாசத்தை மட்டும் வச்சுட்டு இல்லாமல் இந்த ரேணுகா மேலே ஒரு காதலையும் வச்சுட்டு இருந்தாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இவங்களுடைய மனநிலை சரியாயிட்டா போதும்னு. ஆனால் அந்த ஒரு டெண்டருக்காக இந்த கதிரேசனை வந்துட்டு எதற்கும் சேர்ந்த இந்த நிஷா. ஆனால் நம்ம கதிரேசனுக்கு வந்துட்டு ஒரு பக்கம் இந்த நிஷா மேலே டவுட் இருந்துங்க. ஏன்னா நிஷா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் கடத்திருப்பாளா அப்படின்னு. ஆனால் நிஷாக்கும் இதில் சம்மந்தம் இல்லை, இந்த ராஜ ராஜேஸ்வரிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இப்போ தாங்க தெரிய வந்துச்சு. ஆனால் இருந்தாலுமே இப்போ இந்த சுடரோட ஆட்கள் வந்துட்டு இவங்களை கட்டி போட்டுட்டு நம்ம கதிரேசனை கீயை எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. அப்போ தாங்க நம்ம விஜய் மாஸ் காட்டி இவங்க எல்லாருமே காப்பாற்ற போகிறாங்க. எட்டு கோடி ரூபாய் டெண்டர்லேருந்து ஒரு பைசா கூட இவங்களுக்கு போக போகிறதே கிடையாது. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.